ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எழில் சுடர் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மனோகரிகிட்ட வந்து ஸ்வேதா தன் அஞ்சலிக்கு வந்து நடந்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கேட்டதுமே மனோகரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இந்த மாதிரி நீ பண்ணுவ, இப்போ வந்து எழில் வந்து இந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட கேட்டோம்னா நான் என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை பற்றிலாம் நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன ஸ்வேதா கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோகரி திட்டவும், இங்கே பாரு நீ தேவலமாக இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, ஒரு அளவுக்கு தான் நீ வந்து என்கிட்ட உரிமையோட பேசிட்டு இருக்கலாம், அதுக்கு மேலே பேசணும்னா அப்புறமா நான் என்னுடைய குணத்தை காட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோகரியை போட்டு அவங்க ஸ்வேதா மிரட்டிட்டு போகிறாங்க. அப்போ வந்து வெளியே அந்த ரூம் கதவை திறக்கவும் செல்வி அங்கே நின்று கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடி ஒட்டு கட்டிட்டு இருக்கிறியா என்ன, உனக்கு பாரு ஒரு நாள் உனக்கு வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஸ்வேதா திட்டிட்டு போகவும் உடனே செல்வி வந்து மனோகரிட்ட சொல்றாங்க, என்னம்மா சொத்துக்கு ஆசைப்பட்டு இவளை நீங்க கூட்டிட்டு வந்தீங்க, இவ பார்த்தோம்னா உங்களே மிரட்டிட்டு போறாளே அப்படின்னு சொல்லும் போது, ஆமா இவளை வந்து என்னை பத்தி தெரியாம அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறா, இந்த இதெல்லாம் முடியட்டும் இவளுக்கு நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு மனோகரி வந்து கோவத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வந்து சுடரை தான் காட்டுறாங்க. சுடர் அங்க வராங்க. அப்ப கவினும் அணுவும் வந்து அங்க விளையாடிட்டு இருக்கவும் எங்க அஞ்சலி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலி வந்து அப்பா கூட ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே உடனே சுடர் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து எழிலுக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன அஞ்சலி உங்க கூட தான் இருக்கிறாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே எழில் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நான் அஞ்சலியை மறந்துட்டேனே, நான் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்றதுக்காக நான் வந்து அஞ்சலி இங்கே உட்கார வச்சுட்டு போனேன், அதுக்கப்புறமா நான் அவளை கவனிக்கவே இல்லையே, இப்போ நீ சொன்னதுக்கு அப்புறமா தான் ஞாபகம் வருது, சரி அஞ்சலி எங்கேயும் போயிருக்க மாட்டா அப்படின்னு சொல்லும் போது என்னங்க இந்த மாதிரிக்கு அசால்ட்டா பேசிட்டு இருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் அஞ்சலி எங்க இருக்கான்னு பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து பார்த்தோம்னா எழில் வந்து அஞ்சலி போட்டு தேடுறாங்க. அப்ப அஞ்சலி எங்கேயுமே கிடைக்கல. உடனே பார்த்தோம்னா சுடர் சொல்றாங்க, என்னங்க அஞ்சலியை பார்த்துட்டீங்களா அப்படிங்கும்போது கொஞ்சம் நீ போனை வை, நான் அவளை தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சுடர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கவின் கிட்ட வந்து சுடர் சொல்றாங்க, இங்க பாரு கவின், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், அஞ்சலி இங்க வந்தானே எனக்கு உடனே ஃபோன் பண்ணு அப்படிங்கும்போது கவினும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா எழில் வந்து அங்கே எல்லா பக்கமும் தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சிஸ்டர் கேட்குறாங்க, என்னாச்சு சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை அஞ்சலி என்னை அழைச்சிட்டு வந்தேன், ஒருவேளை அவ எங்கே எங்கேயாவது நிற்கிறாளான்னு பாரு அப்படின்னு சொல்லும் போது என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை அஞ்சலியை காணல அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே அந்த சிஸ்டர் சொல்றாங்க, அஞ்சலி பாப்பா எங்கேயும் போயிருக்க மாட்டா, இங்கே தான் எங்கேயாவது விளையாடிட்டு இருப்பா, சரி நானும் தேடுதேன் நீங்களும் தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா சுடர் அங்கே வந்துருந்தாங்க. என்ன எழில் அஞ்சலி கிடைச்சிட்டாளா அப்படிங்கும்போது இல்லை அவ எங்க பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரெண்டு பேருமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இருந்திருக்கிறீங்களே அப்படின்னு சுடர் திட்டவும், இல்லை நான் கொஞ்சம் வேலையா இருந்துட்டேன், அதில் தான் அஞ்சலி நான் கவனிக்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களும் ரொம்பவே பதட்டம் அடைகிறாங்க. சரி நீங்க தேடுங்க நானும் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாருமே அஞ்சலி போட்டு தேடிட்டு இருக்கிறாங்க. அப்ப எழில் வந்து சுடர்கிட்ட சொல்றாங்க, நான் மனோகரிக்கு எதுக்கு ஃபோன் பண்ணி அஞ்சலி அங்க வந்திருக்காளான்னு சொல்லி நான் விசாரிக்கிறேன் அப்படிங்கும்போது சரிங்க நீங்க கேட்டு பாருங்க அப்படிங்கவும் அப்ப எழில் வந்து மனோகரிக்கு ஃபோன் பண்றாங்க.
அஞ்சலி அங்கே வந்திருக்காளா அப்படிங்கும்போது என்னங்க சொல்றீங்க, அஞ்சலி உங்களை கூட தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா அப்படின்னு சொல்லவும், இல்லைங்க அஞ்சலியை காணலை, அதான் வீட்டுக்கு வந்துட்டாளன்னு சொல்லி நான் கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மனோகரி வந்து ஒண்ணுமே தெரியாத போல அவங்க நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க சொல்றீங்க, அஞ்சலி பாப்பாவை காணலையா, ஐயோ நான் இருங்க, நான் இப்பவுமே நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அப்ப மனோகரி வந்து ஸ்வேதாட்ட சொல்றாங்க, பாத்தியா நீ பண்ணின வேலை இப்ப எவ்வளவு பெரிய விஷயமாயி போச்சுது, இப்ப அஞ்சலியை வந்து எல்லாரும் தேட ஆரம்பிச்சுட்டாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்ப ஸ்வேதா சொல்றாங்க, அதனால என்ன அவங்க கூட நம்மளும் போய் தேடலாம் அஞ்சலிய அப்படின்னு ஸ்வேதா வந்து ரொம்பவே அசால்ட்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப மனோகரி சொல்றாங்க, என்னது நீ கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன குற்ற உணர்ச்சி இருந்துட்டு இருக்க போது, அவங்க தேடுற மாதிரிக்கே நம்மளும் அவங்க கூட சேர்ந்து தேடுவோம், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லும் போது இப்போ மனோகரி சொல்றாங்க, நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம், இல்லைன்னா இப்போ நம்ம மேல சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கவும் ஸ்வேதாவும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்க பார்த்தோம்னா இந்துமதி தான் காட்டுறாங்க. இந்துமதிக்கு வந்து ஏதோ மடக்கி இருக்குது. அப்ப இந்துமதி நினைக்கிறாங்க, என்னது நம்ம மனசுல வந்து ஏதோ ஒரு தப்பு நடக்கிற மாதிரிக்கு தோணுது, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அஞ்சலியை வந்து காணல் அப்படிங்கிற மாதிரிக்கு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. உடனே பார்த்தோம்னா இந்துமதி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அங்க வந்ததுமே எல்லாருமே போட்டு அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க அஞ்சலி பாப்பாவை. அப்போ வந்து அவங்களுடைய சக்தியை பயன்படுத்தி அஞ்சலி எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கவும் மொட்டை மாடியில் இருக்கிற மாதிரிக்கு அவங்களுக்கு நினப்பு தோணுது. உடனே பார்த்தோம்னா இந்துமதி அங்க வராங்க. பார்த்ததுமே அஞ்சலி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஐயோ அஞ்சலி இங்கே தான் இருந்துட்டு இருக்கிறா, இப்போ நம்ம உடனே வந்து சுடர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சுடர்கிட்ட வந்து சொல்றதுக்காக வராங்க. சுடர் பார்த்தோம்னா சாமி போட்டோ முன்னாடி நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்ப சுடர்கிட்ட வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. உடனே சுடர் பார்த்தோம்னா இந்துமதியை கூட அவங்க மொட்டை மாடிக்கு வராங்க. அப்ப அஞ்சலி பாப்பாவை பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அஞ்சலி பாப்பா வந்து தூக்கிட்டு வந்துருந்தாங்க. பாருங்க நம்ம அஞ்சலி கிடைச்சிட்டா அப்படிங்கும்போது அஞ்சலி வந்து தூங்கின மாதிரிக்கு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மனோகரி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக எழில், சுடர், அதுக்கப்புறமா பாட்டி எல்லாருமே அங்கே வந்துருந்தாங்க. அங்கே வந்ததுமே வந்து அவங்க அஞ்சலிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ மனோகரி சொல்றாங்க, ஐயோ போச்சு, இப்போ அஞ்சலி மட்டும் கண் முழிச்சிட்டான்னா உன்னை பத்தின உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவா, அப்ப நீ மாட்டும் போது நானும் மாட்டிருவேன், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அப்போ ஸ்வேதா சொல்றாங்க, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், அவங்க எல்லாரையும் நீ அங்கேருந்து கொஞ்சம் அழைச்சிட்டு போ, நான் வந்து அஞ்சலியை நான் பார்த்துக்கிடுது அப்படின்னு ஸ்வேதா சொல்லவும் என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. ஆமா நீ அஞ்சலி பத்திலாம் நீ கவலைப்பட வேண்டாம், அவ கதையை நான் பார்த்துக்கிட்டுதேன், நீ அவங்களெல்லாம் அங்கே வந்து அழைச்சிட்டு மட்டும் போனா போற அப்படிங்கவும் உடனே வந்து மனகுரியும் வந்து அங்கே வராங்க. அப்போ வந்து அவங்க எழிலோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மனோகரி சொல்றாங்க, இவங்க இங்க இருந்தா அழுதுகிட்டே இருப்பாங்க, கொஞ்சம் வாங்க நம்ம வெளியே போகலாம் அப்படிங்கும் போது அப்போ ராமையாவும் சொல்றாங்க, ஆமா தம்பி அம்மா அங்க இருந்தா அழுதுகிட்டே இருப்பாங்க, அதான் அஞ்சலிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அவ கொஞ்ச நேரத்துல சரியாயிரும் அப்படிங்கும்போது டாக்டர் வராங்க. அப்போ டாக்டரும் சொல்றாங்க, அஞ்சலிக்கு வந்து முக்கியமான ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தாச்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல சரியாயிருவா அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே எல்லாருக்கும் சந்தோஷப்படுதாங்க. சரிம்மா வாங்க நம்ம கொஞ்சம் வெளியே போய் நிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு எல்லாருமே அங்கிருந்து போகவும் ஸ்வேதா பார்த்தோம்னா அஞ்சலி இருக்கிற அந்த ஐசியூ வார்டுக்குள்ள வராங்க.
அங்கே பார்த்ததுமே வந்து ஸ்வேதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அஞ்சலி பக்கத்தில் சுடர் நின்று அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அஞ்சலி நீ கண்ணை முழிச்சு பாரு அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து ஸ்வேதா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ எல்லாரையும் நம்ம இங்கேருந்து அனுப்பி விட்டுட்டோம், ஆனால் அஞ்சலி பக்கத்தில் இவ இருப்பான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இவளை இப்படி இங்கேருந்து எப்படி அனுப்பி விடுதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் அந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அஞ்சலி பாப்பா எப்படி கொஞ்ச நேரத்தில் கண் முழிச்சிருவாங்க. அவங்க கண் முழிச்சதுமே ஸ்வேதா பற்றின உண்மையெல்லாம் சொல்லுவாங்களா, அடுத்தது அந்த கதையை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இன்னொரு சந்திப்போம்.